இதுதான் எங்களோட வாழைத்தோட்டம். நீங்கள் பார்க்குறது பாருங்க இஞ்சால. எங்களோட வாழைத்தோட்டத்தில் வந்து கதலி வாழையும் மற்ற கறிவாழை என்று சொல்கிற கறிவாழையும் மற்ற இதர வாழையும் இருக்குது. இஞ்சால பாருங்க, உங்களுக்கு நான் சுற்றி காட்டுறேன். இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், எங்களோட தோட்டத்தில் வந்து கறிவாழை அதில் பாருங்க தெரியுதோ, குலை முத்திட்டுது, அதை வெட்ட போகிறோம். வாங்க போய் பார்ப்போம். இதில் பாருங்க அவரைக்கொடி. எங்களோட தோட்டத்தில் அவரைக்கொடி காய்க்கல, பூக்கு இதில் பூக்கூடாது. இங்கே பாருங்க, இதில் பூ இருக்கு. சரியா? இதில் ஒரு பூசணியும் பூத்திருக்கு, காய் பிஞ்சு கிடக்குது, வருமா வராதா? இதான் எங்களோட வாழைத்தோட்டம் பாருங்க. எங்களோட ஊரில் வாழை வராது, மண் சரியில்லை, தண்ணி சரியில்லைன்னு சொல்கிறவே. ஆனால் இதில் நாங்கள் வச்ச நாங்கள் இதில் வந்து கதலி குலை வந்து பாருங்க, அதில் சின்னதாக தான் இருக்குது. கதலி எங்கட மண்ணுக்கு சரி வராது. சரி, அந்த இதில் இருக்குதானே சின்ன குலை. அது இதில் பார்த்தீங்கன்னா கறி வாழை இருக்குதானே, அது நல்ல பெரிய காய் காய்ச்சிருக்கு. சரி, இங்கே பாருங்க வாழைக்காய். இங்கால நிற்கிற குடும்பம் வந்து அப்படியே கறி வாழை சைட் பாருங்க. இதில் இருக்கிறது வந்து கதலி வாழை குலை. இதில் நாங்கள் நட்டிருக்கிறோம் என்னென்னு சொன்னால், இப்போ காய் எடுக்கிறதுக்கோ இல்லை வியாபார நோக்கமோ இல்லை எங்களை இல்லை வாழை இலை எங்களுக்கு தேவைப்படும், அதுக்கு வேணும். மற்றது காயும் ஓரளவு பரவாயில்லை, அதுவும் எடுக்கலாம். அதுக்காகத்தான் இந்த வேறு நிறைய வாழை குட்டிகள் இருக்குது, இங்கால இருக்குது. நாங்கள் வெட்ட போகிறோம் பாருங்கோ. இந்த வாழை அறுவடை செய்ய போகிறோம் பாருங்க.
மேலே ஏறி கரெக்டாக 10 பமண்டில் வந்தேன். அப்படியே பொறுப்பாக விட்டுட்டு புளியா.
பாருங்க, எங்களோட வாழை மரத்தில் வெட்டின வாழைக்காய் இங்கே பழுத்துட்டு.
வெட்டி கொடுக்காத. அப்பவும் சொல்கிறேன், வெட்டுங்க வெட்டுங்க.
பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட தோட்டத்தில் விளைஞ்ச வாழைக்காயை வெட்ட போகிறோம். சீப்பு சீப்பாக சீப்பு சீப்பாக வெட்டி என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அக்கம் பக்கத்தில் எல்லா கொடுக்க போகிறோம். சரியோ?